ஓய், அடுப்புல குழம்பு இருக்கிறத பார்த்துக்கோ, நான் தண்ணியை பிடிச்சிட்டு வரேன். சரி சரி, பார்த்துக்கிறேன். ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்னத்த சொல்றது, என்னத்த சொல்றது? அடியே, தண்ணி பிடிக்கிறேன், இப்படி வாசல்லாம் அப்படி தண்ணியை ஊற்றி கொத கொதண்டு ஆக்கி வச்சிருக்கேடி. என்னடி தண்ணி பிடிக்கிற? என் வாசல்ல என்ன அழகா பூச்செடிலாம் வச்சு எப்படி வச்சிருந்தேன். வாசலே அம்ட்டு அழகா இருக்கும், உட்காந்து பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம். வாசலே குட்டிச்சாரா போயிடுச்சு. இந்த கூண்டாரம் கட்டி கிண்டாரம் கட்டி குடிசை போட்டு கிடிசை போட்டு வாசலையே குட்டிச்சாராக்கி வச்சிருக்க, வாசலையே குட்டிச்சாராக்கி வச்சிருக்கு. முசாபர் மாதிரி அடுப்பை வச்சு எரிச்சுக்கிட்டு தண்ணியெல்லாம் கொத கொதண்டு ஊற்றிக்கிட்டு நான் கோலம் போட்டதெல்லாம் கரைஞ்சு போகுது. இப்படியா செய்வா? அட எரும மாடு, நான் சொல்றது காதுல விழுதா விழுலையா? தண்ணி பிடிச்சா கீழே தண்ணி ஊற்ற தான் சொன்னோம். அதுக்கு என்ன செய்யறது? பஞ்சாயத்துல எங்களை வாசல்ல தானே குடிசை போட்டுட்டு இருக்க சொன்னாங்க, அங்கே குடிசை போட்டிருக்கோம். ஒரு கழிச்சாங்களா அந்த பஞ்சாயத்துல சொன்னாலும் சொன்னானுவ குடிசை போட்டுட்டு இருக்கிட்டு என் வாசலையே குடிச்சாராக்கிட்டாளே, என் வாசலையே குடிச்சாராக்கிட்டாளே. இந்தாம்மா, பேசுறத ஒழுங்கா பேசு. வாசல்ல என்ன குடிச்சாராக்கி இருக்கு? பஞ்சாயத்துல சொன்ன மாதிரி நான் வாசல்ல தானே வேலை பார்த்துட்டு இருக்கேன். உன் வீட்டு உள்ளார இல்லைல்ல, வீட்டு உள்ளார தான் வரக்கூடாதுன்றாங்க. வாசல்ல நான் என்ன வேணாலும் செய்யலாம், எனக்கு உரிமை இருக்கு. உரிமை இருக்கு, உரிமை. உரிமை கொடுத்தது இந்த ஊர்ல உள்ள பஞ்சாயத்து தானே. உரிமை கொடுத்தாலாம் உரிமை, அந்த உரிமையை உண்டாக்குறாங்களாம். என்னத்த நான் சொல்லுவேன், என்னத்த சொல்லுவேன்? தண்ணி பாருடி வழிஞ்சு ஊத்துதுடி. என் பீல்ல உள்ள தண்ணிலாம் சரியா போகுது, டேங்கில் உள்ள தண்ணிலாம் சரியா போயிட்டா மோட்டர் போட்டு ஏத்த வேணா. அதுக்கு கரண்ட் பில் யாரும் கொடுக்குறது? நீ மாசம் 500 ரூபா கரண்ட் பில் கொடு. இந்தாம்மா, பேசுறத ஒழுங்கா பேசு. நான் உங்கள்கிட்ட கொண்டு தண்ணி எடுக்கிறதுல உனக்கு மாசம் 500 ரூபா கொடுக்கணுமா? உனக்கு சேர்த்து நான் கட்டணுமா கேட்குறேன். உனக்கு சேர்த்து நான் கட்டணும்? உனக்கு சேர்த்துலாம் நான் கொடுக்க முடியாது. வேணும்டா 100 ரூபா தர்றேன். கரண்ட் பில்லு கட்டும் போது நான் புழங்குறதுக்கு, நாங்கள் புழங்குறதுக்கு தண்ணி எடுக்க 100 ரூபா தான் தருவேன். அதுக்கு மேலே என்னால் கொடுக்க முடியாது. 500 ரூபா கொடுக்கணுமாம்ல, 500 ரூபா. ஓய், இந்த பொம்பளை என்ன எப்படி பேசுது, என்ன இப்படி பேசுது? பட்டு, நீ பேச்சு கொடுக்காத, நீ செம தண்ணி எடுத்துக்கிட்டு வா, குழம்பு கொதிக்குது, வந்து அதை பாரு. குழம்பு கொதிக்குதாம்ல, குழம்பு. என் வயிறு கொதிக்குது, என் வயிறு கொதிக்குது. குழம்பு கொதிக்கிறான் அந்த மனுஷனுக்கு. குழம்பு குழம்பு கொதிச்சு உன் தலையில தூக்கி ஊற்றிக்க. இந்தாம்மா, பேசுறத பார்த்து பேசு. உன் முகர கட்டையை பார்த்து பேசுமாடி, முகர கட்டையை பார்த்து பேசுமான்னு கேட்குறேன். பஞ்சாயத்துல என்ன சொன்னாங்க? பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நான் பிரச்சனை பண்ணல, நீ தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. இருக்கத்த ஒழுங்கா இருந்துக்க, இல்லைன்னா நான் போய் பஞ்சாயத்தை கூட்டிடுவேன். பஞ்சாயத்து கூட்டு வரோம்ல பஞ்சாயத்து, அது எத்தனை நாளா பஞ்சாயத்து? என் ஊர்ல எனக்கு தெரியாமா உனக்கு தெரியாமாடி? பஞ்சம் பழைக்க வந்தவளே, பஞ்சம் பழைக்க வந்தவளே. இந்த பாரு, பார்த்து பேசு, நீனு பார்த்து பேசு. பேச்சுல ஒரு மாதிரியா போகுது, மாதிரியா போகுது. இதெல்லாம் நல்லது இல்லை.
பட்டு நீ வந்து வேலையை பாருங்க, ஏன் பேச்சு கொடுத்துட்டு பிரச்சனை பண்ணி நிற்கிற? ஊர்ல என்ன சொன்னாங்க பஞ்சாயத்துல? எந்த பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னாங்களா? ஏயா உன் கண்ணு முன்னாடியே அந்த பொம்பளை எம்டி பேச்சு பேசுது. நானா பிரச்சனை பண்றேன்? அந்த பொம்பளை பிரச்சனை பண்ணி தான் நான் பண்ணுறேனா? அவங்களுக்கு நம்மளே பிடிக்காது. நம்ம இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோம் வாசல்லன்னு சொல்லிட்டு இந்த குடிசெல்லாம் போட்டிருக்கோண்டு அவங்களுக்கு பிடிக்காம கத்திட்டு இருக்காங்க. கத்திட்டு போட்டோம் வா, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடு. நான் எதுக்கு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுன்னு? இந்த பொம்பளை பேச்சு என்கிட்ட கொடுத்தாண்டா நானும் பதிலுக்கு பதில் கொடுப்பேன். ஒழுங்கு மரியாதையா இருந்தா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நானும் பேசுவேன். இவ பஞ்சாயத்துக்கு போனாண்டா நானும் போவேன். இது என்ன பெரிய வம்பா இருக்கு? ரெண்டா சண்டாவை தணிக்கம் இருக்க. பண்றேன்டி, ஒரு வழி பண்றேன். இந்த வாசல்ல வர குடி குடிசை போட்டுக்கிட்டு குடி இல்லாம ஒரு தெருவுல நிக்க வைக்கிறேன்டி, தெருவுல நிக்க வைக்கிறேன். நிக்க வைப்படி வைப்ப. நீ நிக்கிறியா நான் நிக்கிறேன் பாத்துருவோம்டி, பாத்துருவோம். காலை தூக்கிட்டு வர்றேன், என்ன உதச்சி தள்ள வரியடி? பேச்சு ரொம்ப போனா உதச்சி தள்ள வர தயங்க மாட்டேன். என்ன திமிரடி உனக்கு, என்ன திமிரு? உன் திமிரு அடக்கிறேன்டி, உன் திமிரு அடக்கிறேன். அதையும் பார்த்துருவோம். உன் திமிரை நான் அடக்கிறேன்னா என் திமிரை நீ அடக்கிறியாண்டி பார்த்துருவோம்டி, பார்த்துருவோம். என்ன திமிர பச்சை அவளுக்கு, என்ன திமிர பச்சா?
என்னடி உமா கத்துது? அக்கா குருவி மயில பருக்கா, அழகா இருக்கு. ஹாய் சூப்பரா இருக்கு. ரெக்கையை விரிச்சுக்கிட்டு எப்படி பார்க்குது பருக்கா. அதானே அழகா இருக்குடி. மயில் தாங்க கத்துது. ஏன்டி எங்கே நின்றுட்ட? மயில குருவியெல்லாம் பார்த்துட்டு போலாம்க்கா. காய்கறி ரொம்ப கராக்கிக்கா, 200 ரூபாய்க்கு 4 காய்கறி தான் இருக்கு பாரு. ஆமாண்டி, ரொம்ப கராக்கியா விற்கிது காய்கறிலாம். என்ன செய்யறது, குடும்பம் பண்ணுறதே பெரிய தொல்லையா இருக்குப்போ. காசு பணம் இல்லாமல் குடும்பமே பண்ண முடியாதுடி. ஒரு ஆந்திராலேருந்து ஒரு பொம்பளை வந்து காய்கறி கடை வச்சிருந்துச்சுக்கா. அது நல்லா மலுவாக கொடுக்கும். நான் வர உன்ட்ட சொல்லிட்டு இருந்தேனே, அது மலுவாக கொடுக்குது, காய்கறிலாம் நல்லா இருக்குன்ட்டு. அந்த பொம்பளை கடையே காணுக்கா, ஆளியம் காணு. வேற எங்கேயாச்சும் மாற்றி கொண்டு வச்சுச்சா என்னன்னு தெரியல. யார்கிட்டயாச்சும் மச்சும் கேட்டிருக்கேனுக்கா. ஏன்டி ஆந்திராவிலேருந்து வந்த பொம்பளைண்டா காய்கறி கடை வச்சிருக்கேன்டா சொல்கிற? அது சரி உனக்கு தெரியாதடி. என்ன சரிக்கா? பக்கத்து தெருவில் காமாட்சி அக்கா இருக்குல்ல, காமாட்சி அக்கா, அது புருஷன் அதுதான் கல்யாணம் பண்ணிக்கிச்சாண்டி. என்னக்கா சொல்கிற, உண்மையிலேயேவா? உனக்கு எப்படி தெரியும்? ஏண்டி நேற்று பஞ்சாயத்து வச்சு கல்யாணம் பண்ணது 2 நாளாச்சான். நேற்று பஞ்சாயத்து கூட்டிடுச்சான் காமாட்சி அக்கா. பஞ்சாயத்து வச்சு என் புருஷன் போயிட்டு வந்தாரு. என்ன பஞ்சாயத்துன்னு கேட்குறேன் சொல்கிறாரு. என்னக்கா இது ஒரு கூத்து? என்ன பஞ்சம் பாக்கி வந்தவோ அவரு கல்யாணம் பண்ணிட்டாளா? ஏண்டி காமாட்சி அக்கா தான் புருஷனை அப்படி கொடுமைப்படுத்த மாலாம்ல, சாப்பாடே கொடுக்காதவளாம்ல. அந்த தெருவில் உள்ள ஜனங்களே சொல்லுதாம்ல, அவருக்கு சாப்பாடே கொடுக்கறது இல்லையா. அந்த பஞ்சம் முளைக்க வந்து அந்த காய்கறி கடை வச்சிருக்காண்டல, அவள் வீட்டில் தான் அவட்ட போய் காய்கறி வாங்க போகிறதுல ஒரு பழக்கம் இருக்குது. அவள் தான் சாப்பாடெல்லாம் கொடுப்பாளாம், போவாளாம், வருவாளாம். அந்த ஆளுக்கு அவளையே கல்யாணம் பண்ணிட்டாரு பேருக்கு.
இது என்னடி கூத்து? ஆமாடி, சுந்தரி அக்கா மாதிரி தானே இது காமாட்சி அக்காவும். ரெண்டு பேருக்கும் தான் வாய் இதே பெரிய வாயாச்சே புருஷனை கொடுமைப்படுத்துறதுலாம். ஆனால் சுந்தரி அக்கா வச்சு சாப்பாடு கொடுக்கும் புருஷனுக்கு. அது காமாட்சி அக்கா சாப்பாடே கொடுக்கறது இல்லையா? ஆமாக்கா, அப்படின்னு தான் சொல்லு. சுந்தரி அக்கா திட்டிட்டாலும் பேசிட்டாலும் புருஷன் வர வரைக்கும் சாப்பிடாம உட்காந்துருக்கும். அவர் வந்தோன்னே தான் அவருக்கு சாப்பாடு கொடுத்து இதான் சாப்பிடும். இது காமாட்சி அக்கா என்னடா சாப்பாடே புருஷனுக்கு கொடுக்காம அது ஒண்டி சாப்பிட்டுட்டு இருந்தா அவர் தான் என்ன செய்வார்? அதனால அது பொம்பளைய கல்யாணம் பண்ணிட்டாரா? ஆமாடி, இப்போ 2 நாள் தான் அவர் தான் கல்யாணம் பண்ணி. கடை வச்சிருக்கோம், கடை எங்கே போச்சு? கடையை எடுத்துடுச்சோ இல்லை கடையை மாற்றி கீத்தி வச்சிருக்கோ என்னமோ, யாருக்கு தெரியும். யார்கிட்டயாச்சும் பக்கத்தில் எதுவும் கேட்டு பார்த்துருக்கலாம். கேட்காம வந்தாச்சு. நீ என்னாச்சும் கேட்டு பார்த்துருக்கலாம்ல? ஆமாக்கா, நானாச்சும் கேட்டு பார்த்துருக்கேன்னு கேட்காம வந்துட்டேன்க்கா. அப்படியே ஆண்டே நிற்காதடி, வாடி போவோம், நேரம் ஆகுது வீட்டுக்கு. ஆமாம் ஆமாக்கா, வாக்கா போவோம். நம்ம ஒரு நாளைக்கு காமாட்சி அக்கா வீட்டில் போய் பார்ப்போமா, அது என்ன செய்யுதுண்டு. அது பெரிய பிரச்சனையாகி பஞ்சாயத்து வச்சு வீட்டில் இடம் கொடுக்க மாட்டேன்ட்டு சொல்லலாம். காமாட்சி அக்கா கொடுக்க மாட்டேன்ட்டு ஒரே வம்பான் சண்டையான். அப்புறம் ஊர் ஜனங்கள்லாம் பஞ்சாயத்தில் சொல்லி தெருவாசலில் குடிசை போட்டுக்கிட்டே இருக்க சொல்லுவாங்களாம். நம்ம போய் ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வருவோம். காமாட்சி அக்காவை பார்க்குற மாதிரி அதை போய் பார்த்துட்டு வருவோம். ஆமாக்கா, ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வரணும். எங்கடி இங்கே நின்ற மயிலை காணு? இப்போ பறந்து வந்து மரத்தில் உட்காந்துருக்கு பாருக்கா. அங்கேருந்து வந்து பறந்து வந்து உட்காந்துருச்சுக்கா. மயில் பறக்குது பாருக்கா, இத்தனை பெரிய உடம்பை தூக்கிக்கிட்டு. மயில் பறக்கண்டி, உனக்கு தெரியாது. அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வந்து உட்காந்துருச்சு பாரு மயில். அழகாக ரெக்கையை வச்சுக்கிட்டு ஆடுது பிச்சா, சூப்பராக இருக்குடி. ஆமாக்கா, காமாட்சி அக்கா வீட்டுக்கு நாளைக்கு போயிட்டு வருவோமா? நீ சொல்லிட்டா உடனே போயிட்டு வரணும் பியே. சரி சரி போ. என்ன அழகாக கத்துது பாருக்கா.